வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்டோர் தமிழ் நீ ட்ரெயில் நம்பர் பார்த்தலாம் ஃபர்ஸ்ட் ட்ரை நம்பர் முன்னூத்தி அறுபத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு செகண்ட் ட்ரை நம்பர் நூத்தி ஐம்பத்தி ரெண்டு நூற்றி இருபத்தி ஆறு ட்ரை நம்பருக்கு கெஸ் பண்ணுறவங்க எந்த ரெண்டு நம்பர் நம்பரை கெஸ் பண்ணிக்கோங்க கேரளா நாட்டு இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி இன்றைக்கி ரிசல்ட் எட்நூத்தி ஐம்பத்தாறு எழுநூற்றி ஆறு ஓகேங்களா எழுநூற்றி ஆறு ரிசல்ட்டுக்கு இன்றைக்கி ஆள் போட பொறுத்த நம்ம சை கொடுத்தா கண்டிப்பாக வந்து வெற்றி வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தோம் சொன்ன மாதிரி பிபூலி ஒரு அற்புதமான வெற்றி வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் அந்த பெண்டிங் டைரேட்ல பார்த்துட்டீங்க அப்படின்னா நம்ம கொடுத்த எந்த நம்பர் வந்து பாஸ் ஆகல சிபோர்டில் ஆறாம் நம்பர் வந்து பார்த்துட்டீங்கன்னா பன்னெண்டு நாளாக ஓபன் ஆகாமிடுச்சு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆயிடுச்சு ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் என்பிசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம் ஏழுநூத்தி ஆறு ரிசல்ட் நம்ம எல்லா இடத்துலையும் சைபர் வச்சுருந்தோம் சைபர் அஞ்சு ஐம்பது சைபர் மூணு முப்பது சைபர் ரெண்டு இருபது சைபர் நாலு நாற்பதுன்னு எல்லா இடத்துலயுமே ஆனால் நமக்கு மேட்ச் ஆகாமல் போயிடுச்சு ஓகே ஃபார்முலா ஆல் போர்டு கொடுத்துருந்தோம் அஞ்சு அது ஒரு பவர் சைபர் கொடுத்துருந்தோம் இந்த ரெண்டு நம்பர் தான் அதிகமாக வருது கண்டிப்பாக இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராக அது உள்ளே வரும் அப்படின்னு சொன்னேன் சொன்ன மாதிரி ஒரு சைபர் வந்து ஒரு அற்புதமான வந்து மாஸ்கிட்ட நம்ம கிடைச்சிருக்கு ஸோ இன்னைக்கு எழுநூற்றி ஆறு ரிசல்ட்டுக்கு ஆல்போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே அஞ்சு சைபர் நீ மேட்ச் பண்ணியிருப்பீங்க அதில் சைபர் பார்த்துட்டிங்க அப்படின்னா பி போர்ட்லேயே ஒரு அற்புதமான வெற்றி நமக்கு கொடுத்துருக்குது ஆல்போர்டில் சைபர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுமே வாழ்த்துக்கள் சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்முலா த்ரீ டிஜிட் கொடுத்துருந்தோம் இதுலேயும் பாருங்க பிசி மிஸ்ஸிங் தான் ஓகேங்களா இன்னைக்கு எழுநூற்றி இருபத்தி ஆறு ரிசல்ட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க பிசி வந்து சைபர் ஆறு நம்ம கொடுத்தது ஒரு சைபர் அஞ்சு கொடுத்தோம் ஒரு சைபர் மூணு கொடுத்தோம் ஒரு சைபர் ரெண்டு கொடுத்தோம் ஒரு சைபர் நாலு கொடுத்தோம் இல்லைங்களா அதாவது சைபர் ரெண்டு சைபர் மூணு சைபர் நாலு சைபர் அஞ்சு ஆனால் வந்தது சைபர் ஆறு ஓகேங்களா எப்படி பாருங்கள் டோட்டலாக வந்து அப்படியே மிஸ் ஆகி நம்ம எது கொடுக்கலையோ அதுதான் வந்திருக்கு ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஹார்ட்வேர்க் தமிழா கேரளா நாட்டு இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பாக்கியத்தாரா ட்ரா நம்பர் உண்டான கெஸ்டிங்ஸை பார்த்துட்ருக்குறோம் இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனல் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க போடுவ பெல் ஐக்கன் இருக்கும் அதை ப்ரெஸ் பண்ணிட்டு ஆளுங்கிற பட்டன் அமுத்தி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ நீங்கள் தேடாமலே மொபைலுக்கு வந்து விழுந்துடும் ஓகேங்களா இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் பாதி ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற விநி நம்பர்ஸ் அண்ட் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம் முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க திஸ் வீடியோஸ் ஒன்லி கெஸிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் எண்டர்டைன்மென்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்துக்கணி வீடியோ மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம் ஏன் அப்படின்னு அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெஸிங்ஸ் வீடியோ நம்பி வேறு எந்த வித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி என்ன பெண்டிங் டார்கெட்டை பார்த்துடலாம் ஏ போலில் நாலு வந்து இருபத்தொம்பது நாள் அஞ்சு வந்து முப்பத்தி எட்டு நாள் ஆறு வந்து இருபது நாள் ரெண்டு வந்து பதிமூணு நாள் ஆகுது ஏ போரில் ஒரு நாலு அல்லது ஆறாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது பி போர்டில் ஏழு வந்து ஐம்பத்தஞ்சு நாள் ஆறு வந்து இருபத்தி ரெண்டு நாள் மூணு வந்து பன்னெண்டு நாள் ஆகுது பி போலில் ஒரு ஆறு அல்லது மூணாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது சி போலில் அஞ்சு வந்து பத்தொம்போது நாள் எட்டு வந்து பதினஞ்சு நாள் ஒன்பது வந்து பதினாறு நாள் ஆகுது பி சி போலில் ஒரு எட்டு அல்லது ஒன்போது நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கள் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி ஏபிபிசிஎஸ்சி ஏபிபிசிஐசி நம்பர்ஸ் பார்த்துடலாம் நாற்பத்தி ஒன்பது நாற்பத்தி எட்டு நாற்பத்தி மூணு முப்பத்தி நாலு தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி மூணு முப்பத்தி ஒன்பது எண்பத்தி நாலு எண்பத்தி ஒன்பது எண்பத்தி மூணு முப்பத்தி எட்டு தொண்ணூற்றி ஆறு அறுபத்தி ஒன்பது அப்படின்னு கொடுத்தக்குள்ள ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ ஒரு வாய்ப்புகள் இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கெஸ்ஸிங் தான் நண்பர்களே மை டார்கெட்டில் நாற்பத்தி எட்டு எண்பத்தி நாலு நாற்பத்தி மூணு முப்பத்தி நாலு கொடுத்துருக்கேன் தொண்ணூற்றி எட்டு எண்பத்தொம்போது தொண்ணூற்றி மூணு முப்பத்தொம்பதும் கொடுத்துருக்கேன் இப்போ நான் டார்கெட்டில் கொடுத்துருக்குற எண்கள் கணக்கில் வருது அப்படிங்கிறத பாருங்கள் வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் இதை கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்ட் தமிழாக ஸோ இன்றைக்கி பார்த்திங்க இப்படின்னு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் தமிழான்னு போட்டு அது பக்கத்துலேயே சபஸ்கிரைபன் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்க்ரைபிப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்குற ஒன்று இருக்கும் இது பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்ப இருக்கிற மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும் தான் ஓகேங்களா இது யூடியூப் யூ யூடியூபே வந்து பார்த்திங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தோம்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்திங்கனா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் அதை ஜாயின் அப்படிங்கிறத பட்டம் அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறதில்ல ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்லாம் விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு ப்ளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுருக்கீங்களா ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் பொழுது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனலில் ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அது உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டு வந்து இது பண்ணியிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்திரினாவில் உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு ப்ளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட் எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி நித்தியில் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் இதில் ஜாயின் பண்ண அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறீங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்குறேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறீங்க மட்டும் தனியாக இந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்முலா ஆல்போர்ட் பார்த்துக்கலாம் இன்றைக்கி அந்த ஃபார்முலா ஆல்போர்டு பொறுத்துக்கு நமக்கு கிடைச்சிருக்கிற எண்கள் நாலாம் நம்பர் கிடைச்சிருக்கு அதில் பவர் ஒம்போது நம்பர் கிடைச்சிருக்குது எல்லா இடத்துலையுமே நாலு ஒன்பது தான் மேட்ச் ஆகுது ஸோ எல்லா இடத்துலையும் மேட்ச் ஆகிறதுனா நான் வந்து ஆல்போர்டில் வந்து மேட்ச் பண்ணியிருக்கிறேன் இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான் உங்களுக்கும் ஆல் போர்டில் நாலு இருக்குதா இல்லை ஒன்பது இருக்குதா சொல்லி பாருங்கள் அப்படி இருந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் இது கெஸிங்காக மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்களோட கெஸிங்கும் என் கெஸிங்க மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நான் மேட்ச் பண்ணக்கூடிய எண்களை பார்த்தாலும் இன்றைக்கி வந்து மூணாம் நம்பரும் அதோட பவர் எட்டாம் நம்பரும் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது ஸோ பிசியில் தான் மேட்ச் ஆகுது உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா தாராளமாக ட்ரை பண்ணுங்கள் தில்லுக்கு திட்டு நான் பிசியிலே கொடுக்குறேன் போர்டு மறந்து ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் எட்டாம் நம்பரையும் மூணாம் நம்பரை நான் பிசியில் எடுத்து வந்துருக்கேன் உங்கள் இடங்களில் வருதா அப்படிங்கிறத பார்த்து செக் பண்ணி பார்த்துட்டு எடுத்துக்கோங்க லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள் இது கெஸிங்க மட்டும் பாருங்கள் நண்பர்களே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்மா த்ரீ டிஜிட்டை பார்த்துடலாம் இன்றைக்கான ஃபார்மா த்ரீ டிஜிட்டை பொறுத்தவரையும் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்மா த்ரீ டிஜிட்டை பார்த்தலாம் இன்றைக்கான ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பொறுத்தவரையும் எட்நூற்றி நாற்பத்தி ஒன்பது ஆறுநூற்றி நாற்பத்தி எட்டு ஆறுநூற்றி நாற்பத்தி மூணு ஆறுநூற்றி முப்பத்தி நாலு எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு ஆறுநூற்றி தொண்ணூற்றி எட்டு அறநூற்றி தொண்ணூற்றி மூணு ஆறுநூற்றி முப்பத்தி ஒன்பது ஆறுநூற்றி எண்பத்தி நாலு அறுநூற்றி எண்பத்தி ஒம்பது தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு எட்நூத்தி தொண்ணூற்றி ஆறு எட்நூத்தி அறுபத்தி அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கிறோம் பார்த்துட்டு இன்னொரு பிசி பாஸ் ஆகலாம் அல்ல டிஜிட் கூட ஸோ உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து செக் பண்ணி லிமிட்டை எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க நண்பர்களே ஓகே ஹார்ட் நார்மல் ஹார்ட் ஒர்க்கு ஃபுல்லாக போட்டுக்க நீங்களும் போடுங்க சூப்பராக நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுமே நன்றி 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 சூப்பரா சப்போர்ட் பண்ணிட்டு உங்க சப்போர்ட் என்று நன்றி நண்பர்களே ஓகே நண்பர்களே நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ